ஹாய் கைஸ், இரத்த குழம்பு பார்த்துருக்கீங்களா? இன்றைக்கி நான் இரத்த குழம்பு தான் வச்சுருக்கேன். அது எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன், வாங்க வீடியோ பார்க்கலாம். ஸோ நேற்று வந்து நைட்டுலேருந்து செம்ம மழை. நேற்றே நான் சொன்ன யூனிஃபார்ம்லாம் காயவே இல்லை, எப்படி நான் வந்து யூனிஃபார்ம் காய வைக்க போகிறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு வழியாக ஃபேனில் கொண்டாந்து போட்டேன். நைட்டெல்லாம் இங்கே வெறும் மழை பெஞ்சிட்டே இருந்தாலும் கரண்ட்டு போயிட்டு போயிட்டு வந்து ரொம்ப டென்ஷன் பண்ணிடுச்சு. எங்கள் வீட்டு பூனை வேறு அப்பப்போ கொஞ்சம் நைட் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. ஸோ இப்போ வந்து இரத்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, பீட்ரூட் இருந்துச்சு, அது வந்து ஜூஸ் போட்டு குடிச்சு குடிச்சு போர் அடிச்சிருச்சு. ஸோ அந்த பீட்ரூட்டை கட் பண்ணி சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். ஸோ அதை வந்து சாம்பார் ரெடி பண்ணிட்டேன். அதுக்குள்ளே எங்கள் வீட்டு பூனை குட்டி நைட்டெல்லாம் வெளில அது குளிர் காலம் மழை பெஞ்சதுனால குளிர்ந்துச்சு போல். அது காலைல கதவு திறந்ததுமே வந்து படுத்துக்கிச்சு. தம்பி அது கூட விளாண்டுக்கிட்டே இருந்தான். டேய் தம்பி கிளம்புடா அப்படின்னு சொன்னால் கிளம்பல. சரின்ட்டு அந்த பூனைக்கிட்ட கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு இருந்தான். அதை அப்படியே வீடு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து இங்கே பீட்ரூட் சாம்பார் செஞ்சேன். சூப்பராகவே இருந்துச்சு. எப்பவும் போல் தான் சமைச்சேன். ஆனால் இது கொஞ்சம் சாம்பார் பீட்ரூட் டேஸ்ட்டில் நல்லா தான் இருக்குது. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து பீட்ரூட் சாம்பார் வச்சு பாருங்கள். ஸோ ஸ்டார்டிங்கில் நான் ரத்த குழம்புன்னு சொல்லிப்பேன். ஸோ அதை பார்த்து யாரும் ஷாக் ஆகிடாதீங்க. பீட்ரூட் குழம்பு தான் நான் அப்படி சொன்னேன். ஸோ இதுக்கு வந்து சைடிஷ்னு பார்த்தாக்கா முட்டையை வந்து நான் வறுத்துக்கிட்டேன், அது பொரித்து எடுத்துக்கிட்டேன். அப்படி கூட போடல. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் இதுதான் சாப்பாடு. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.